சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. திருஞான சம்பந்த பெருமானும் திருநாவுக்கரசரும் திருவீழிமிழலை என்ற ஊரிலிருந்து கிளம்பி இறைவனால் தாங்கள் ஆட்கொள்ளப்பட்டோம் என்பதை நன்கு உணர்ந்து அவருக்கு நன்றி செலுத்திவிட்டு அங்கிருந்து வேதாரண்யம் அப்படிங்கிற ஊருக்கு வராங்க. வேதாரண்யத்தில் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், சுவாமியினுடைய கோவிலை வேதங்கள் வந்து வழிபட்டு கதவை மூடி வைத்துவிட்டு போய்விட்டன அப்படிங்கிறது ஸ்தலத்தில் இருந்த ஒரு விஷயம். அதனால அந்த கதவை யாராலையுமே திறக்க முடியல. சரின்னு அங்கே இருக்கிறவங்க வேற ஒரு கதவை உருவாக்கி அதன் மூலமாக உள்ளே சென்று சுவாமியை வணங்கி வந்து கொண்டு இருந்தார்கள். சரியா ஒரு நுழைவாயில் இருக்கிற சமயத்துல இன்னொரு நுழைவாயில் வரும் வழியாக நாம போக வேண்டியிருக்கே அப்படின்னு அங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு வருத்தம் இருந்தது. இங்க ஞானசம்பந்த பெருமானும் நாவுக்கரச பெருமானும் வரும்பொழுது இந்த விஷயங்களை எல்லாம் அவர் அவர்கள் சொல்கிறார்கள். அப்போ ஞா ஞானசம்பந்த பெருமானுக்கு என்ன தோன்றது அப்படின்னு சொன்னா, வேதங்கள் வந்து மூடி வச்சிருக்கு ஒரு கதவை அப்படின்னு சொன்னா நாம சுவாமி கிட்ட முறையிட்டு அந்த கதவை திறக்கிறதுக்கும் மூடறதுக்கும் வழி பண்ணலாமே, அந்த சக்தி வந்து சுவாமிக்கு இருக்கு இல்லையா, நாம முறையிட்டால் அவர் செய்வார் தானே அப்படின்னு அவருக்கு எண்ணம் ஏற்பட்டது. அதை அவர் நாவுக்கரசரிடம் சொல்கிறார். அப்போ அவர் சொல்றார் நாவுக்கரசர்கிட்ட, நீங்க வந்து ஒரு பாட்டு பாடுங்க, உங்களோட பதிகத்தை கேட்ட உடனே இறைவன் வந்து கதவை திறந்து விடுவார் அப்படின்னு சொல்றார். உடனே ஆளுடைய அரசர் என்ன பண்றார், ஆசையோடு பண்ணினேர் மொழியாள் உமை பங்கரோ அப்படிங்கிற அந்த பாடலை, மிக அழகான அந்த பாடலை பாடுகிறார். தரன் திறந்துடும் இப்ப கதவு அப்படின்னு எல்லாரும் ஆசையா கதவை பார்த்து கொண்டே இருக்கிறார் இருக்கிறார்கள்.
அவர் அடுத்த பாட்டு பாடுறார். இப்படியே ஒரு ஒரு பாட்டாக பாடிக்கொண்டே இருக்கிறார். கடைசி பாடு பாடுறார். அதுக்கப்புறம்தான் சுவாமியினுடைய கதவானது திறக்கிறது. எல்லாருக்கும் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷம். நாவுக்கரசருக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த வழியா சுவாமியை பார்த்து இந்த ஊர் மக்கள் வெகு நாட்கள் ஆகிவிட்டது, நாம வந்து இந்த ஒரு கைங்கரியத்தை நம்மளை செய்யறதுக்கு சுவாமி அனுகிரகம் பண்ணியிருக்காரே அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு அவர்கள் எல்லோரும் சேர்ந்து இறைவனை வணங்குகிறார்கள். அப்போ அவர்கள் இறைவனை வணங்கிவிட்டு எல்லாரும் அந்த கதவு வழியா வெளியில வராங்க. அப்ப எல்லாரும் ஒரு விஷயத்தை கேட்குறாங்க. இந்த வழியாவே நாங்கள் எப்பவும் போயிட்டு வந்துட்டு இருக்கணும்னா இந்த கதவு மூடியும் இருக்கணும் இல்லையா? அது அதனால மூடுறதுக்கு ஒரு பாட்டு பாடிட்டீங்க அப்படின்னா மூடிடும், அப்புறம் அந்த திறக்கிற பாட்டை பாடி நம்ம திறந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது சம்பந்தர்கிட்ட அப்பர் சொல்றார், இது உங்க முறை, அதனால நீங்க பாடுங்க. இப்ப முதல்ல நான் பாடினேன் நீங்க சொன்னதுனால, இப்ப நீங்க பாடுங்க அப்படின்னு சம்பந்தர்கிட்ட சொன்ன உடனே சம்பந்தர் வந்து சதுரம் மறைதான் துதி செய்து வணங்கும் அப்படின்னு வரக்கூடிய ஒரு பதிகத்தை முதல் பாடல் பாடுகிறார். பாடும் பொழுதே அந்த கதவு வந்து சாத்திக்கிட்டு சாத்தியாச்சு. எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பத்து பாட்டு பாடினாரே நாவுக்கரசர், இவருக்கு ஒரே ஒரு பாட்டு தான். ஒரே ஒரு பாட்டை பாடி கதவை அடைக்க வைப்பது அப்படிங்கிறது ஒரு பெரிய அதிசயமாக எல்லோருக்கும் அது பட்டது. இதை பார்த்த உடனே ரொம்ப வருத்தமாகி போச்சு நாவுக்கரசருக்கு. நான் பத்து பாடல் பாடினேன், கடைசியில கடைக்காப்புல தான் வந்து அவர் கதவை சாத்திக்கிட்டாரு. ஞானசம்பந்தர் ஒரே ஒரு பாட்டு, முதல் பாட்டு பாடும் பொழுதே அவர் வந்து கதவை திறந்துட்டாரு, கதவை சாத்திட்டாரு. மாத்தி சொல்லிட்டேன். நாவுக்கரசர் பாடும் பொழுது கதவு திறக்கப்பட்டது, சம்பந்தர் பாடும் பொழுது கதவு சாத்தப்பட்டது. இதை எப்படி எடுத்துக்கிறது நான்? ஈசனுடைய அருள் இந்த இடத்துல எப்படி வெளிப்படுகிறது எனக்கு புரியலையே. ஏன் எனக்கு மட்டும் பத்து பாட்டு, அவருக்கு மட்டும் ஒரு பாட்டு? இதுல நிறையா இல்லை குறையா? ஒருவேளை நான் நிறைய பாடினா அவருக்கு ஆசையா இருக்கா? இல்லை என்னுடைய பாடல்ல திருப்தி ஏற்படாம சரி அடுத்த பாட்டாவது ஒழுங்கா பாடுறானா பார்ப்போம், அடுத்த பாட்டாவது ஒழுங்கா பாடுறானா பார்ப்போம்னு எனக்கு பத்து தடவை சான்ஸ் கொடுக்குறாரா? அவர் மனநிலைதான் என்ன? அவர் எப்படிதான் என்ன நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்னு அவருடைய மனசு வந்து அப்படியே ரொம்ப உருக ஆரம்பிச்சிருது. எப்பவுமே ட்ரீட்மெண்ட் ஒன்றா இருந்தால் தான் ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ட்ரீட்மெண்ட் ஒரே மாதிரி இருந்ததுன்னா மனசில் சஞ்சலமே வராது. கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டில் வேற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் இயற்கையாக மனமானது இப்படித்தான் சஞ்சலப்படும். அதுதான் அவருக்கும் ஆயிருக்கு. இது ரொம்ப வருத்தமாக இருந்தது. பேசாமல் மடத்துக்கு வந்தார். ஒரு மூலையில் போய் உட்கார்ந்தாரு. சுவாமியே நினைத்து கொண்டிருந்தார். ஒரு சமாதி நிலையில அவர் பாட்டுக்கு தன்னை மறந்து உட்கார்ந்திருந்தார். இது மாதிரி ஆயிப்போச்சே இன்னைக்கு அப்படின்னு மனசுக்குள்ள சுவாமி கிட்ட பேசுறாரு. ஏன்பா இப்படி என்னை சோதிக்கிற நீ? நான் என்ன தப்பு பண்ணேன்? எல்லாரும் இப்ப என்ன பேசுவாங்க? இந்த நாவுக்கரசனுக்கு பாட்டே தெரியல, பத்து பாட்டு பாட வேண்டியிருந்தது. ஞான சம்பந்தர் பாரு, தெய்வீக குழந்தை, பார்வதியோட பாலை குடிச்சிருக்கு, அதனால அது வந்து ஒரே பாட்டிலேயே முடிச்சிடுத்து வேலையை. இப்படியெல்லாம் பேச மாட்டாங்களா? நீ என்ன இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு ரொம்ப வருத்தம் அவருக்கு. சுவாமி கிட்ட தன்னுடைய ஆதங்கத்தை எல்லாம் அவர் குமுறலாக மனசுக்குள்ள கொட்டி கொண்டு வெளியில எங்கேயும் எதுவும் பேசல. அப்ப சுவாமி வந்து அவருக்கு மனசுக்குள்ள சொல்றார், திருவாய்மூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு, அங்க வா, அங்க உன்னை பாக்குறேன் அப்படின்னு. இவர் அங்க வர வைக்கணும் சுவாமிக்கு, அது ஒரு ஆசை. யார்கிட்டையும் சொல்லலை இவர். இதெல்லாம் மனசுக்குள்ள நடக்கிறது. இவர் சமாதி நிலையில உட்கார்ந்துருக்காருன்னு அடியார்கள் எல்லாம் நினைத்து கொண்டு இவருடைய சீடர்கள் எல்லாம் ராத்திரி சாப்பாட்டை முடிச்சுட்டு கடையை முடிச்சுட்டு படுத்துட்டாங்க. இவர் சமாதியிலேயே இருக்காரு அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. சமாதி நிலைக்குள்ள இத்தனை விஷயங்கள் நடக்கிறது சுவாமி வந்து சொல்லியிருக்கார். உடனே கிளம்பிட்டார் அங்கிருந்து. அவர் நேர திருவாய்மூருக்கு வா அப்படின்னு சொன்ன உடனே திருவாய்மூர் எங்க இருக்குன்னே அவருக்கு தெரியாது. யாரையும் எழுப்புறதுக்கும் அவருக்கு கொஞ்சம் சங்கடமா இருந்தது. எல்லாரும் அப்பதான் பாவம் வந்து தூங்கிட்டு இருக்காங்க, இவ்வளவு இருட்டா இருக்கு, இவங்களை இப்ப தூக்கத்துலேருந்து எழுப்பி என்னோட சரி வாங்க எல்லாரும் கிளம்புங்க அப்படின்னு நான் எப்படி கூப்பிட கூப்பிடுறது? வழித்துணை நாதருங்கிறது யார் நமக்கு? சுவாமி தான் வழித்துணை நாதர், மார்க்க பந்து அப்படின்னு சுவாமிக்கு ஒரு பேர் இருக்கு. சுவாமியே கேட்குறாரு, எனக்கு வழி தெரியல, இவங்களெல்லாம் எழுப்புறதும் ரொம்ப கஷ்டம், நீங்கள் கூப்பிட்டீங்க நான் உடனே வரணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, எப்படி வருது வழி காட்டுங்களேன் அப்படின்னு கேட்குறார். எந்த ரூபத்தில் சுவாமியை தன்னுடைய சமாதி நிலையில பார்த்தாரோ அதே ரூபத்தில் அவருக்கு வழித்துணையாக சுவாமி முன்னாடி போறார். இவர் பின்னாடி அவர் ஓட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இவர் ஓடு ஓடுன்னு ஓடுறார். கொஞ்ச நேரம் கழிச்சு இங்கே மடத்துல பார்த்தானா இவரை காணுமே காணுமேன்னு பார்த்துட்டு இவர் எந்த பக்கமாக போறாரு அப்படின்னு பார்த்துட்டு எல்லாரும் அவரை கண்டுபிடிச்சிட்டு அவர் பின்னாடியே எல்லாரும் ஓடுறாங்க. இவர் திருமா திருவாய்மூர் கோவில் வந்த உடனே சுவாமி வந்து மறைஞ்சு போயிட்டார். அவர் வழியை காமிச்சிட்டு அவர் போயிட்டார்.
அப்பருக்கு ரொம்ப துக்கமா போச்சு. என்ன இப்படி என்னை கூட்டிட்டு வந்தீங்க, நீங்க ஓடினீங்க, நான் பின்னாடியே வந்தேன், எனக்கு காட்சியே கொடுக்கலையே நீங்க, நான் எப்படி உங்களை பார்க்கறது, நான் உங்களை பார்க்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டு கொண்டிருந்தேனே, அங்க போய் நீங்க எனக்கு திரும்பி என் உங்களுடைய திருமுகத்தை காட்டுவீங்கன்னு நினைச்சேனே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டார். இந்த பக்கம் ஊர்ல வந்து கொஞ்சம் பேர் அவரை அவரோட பின்னாடி வந்துட்டாங்களா, மற்றவங்கெல்லாம் சம்பந்தர் கிட்ட போய் இது மாதிரி இவர் வந்து திடீர்னு திருவாய்மூர் பக்கமா அவர் ஓடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ல, அவரும் என்ன பண்ணிட்டாரு, ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியலையே, சரி எல்லாரும் கிளம்புங்க நாமளும் போவோம், பின்னாடியே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. அங்க வந்து திருவாய்மூர்ல என்ன ஆறுது அப்படின்னு பார்க்கறதுக்காக சம்பந்தர், அவருடைய அடியார்கள், திருநாவுக்கரசருடைய எஞ்சி இருக்கக்கூடிய அடியார்கள் எல்லாரும் கிளம்பி அங்க திருவாய்மூருக்கு வருகிறார். திருவாய்மூர்ல வந்து பார்த்தா அப்பர் சுவாமியை காணாத துக்கத்துல அவர் எதுக்கு என்ன வான்னு கூப்பிட்டார் அப்படின்னு தெரியலையே அப்படின்னு பாட்டு பாடுறார். எங்கே என்னை இருந்து இடம் தேடிக்கொண்டு அங்கே வந்து அடையாளம் அருளினார். எனக்கு நீ எப்படிப்பா திருவாய்மூருக்கு வா அப்படின்னு, திருவாய்மூர் செல்வனார் நீ அங்க வந்து எனக்கு நீ அடையாளம் த காட்டுறேன்னு சொன்னியே, அங்க வான்னு சொன்னியே, நீ எங்க நீ காணுமே அப்படின்னு புலம்புறார் அவர். பாடி பெற்ற பரிசில் பழங்காசு வாடி வாட்டம் தவிர்ப்பார் அவரை போல் தேடிக்கொண்டு திருவாய்மூர் கே திருவாய்மூருக்கே என ஓடிப்போந்து இங்கு ஒளித்தவாறு என்கொலோ. நீ என்ன இப்படி பண்ணிவிட்ட, நீனு திருவாய்மூருக்கு வா அப்படின்னு நீதானே சொன்ன, ஆனா அங்க நீ வந்து எனக்கு ரொம்ப உபகாரம் பண்ணியேப்பா, வாட்டமே இல்லாத ஒரு படிக்காசு எனக்கு கொடுத்தியே, அப்ப என்கிட்ட உனக்கு பிரியம் இருக்குன்னு நான் நினைச்சிருந்தேனே, ஆனா அதுக்கப்புறம் நான் அந்த வேதாரண்யத்துல பிரியம் இல்லைன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். திரும்ப பிரியம் இருக்குன்னு நினைச்சேன், நீ வந்து என்னை கூட்டிட்டு திருவா திருவாய்மூருக்கு நீயே தான் கூட்டிட்டு வந்த, இப்ப காணாம போயிட்ட. திறக்கப்பாடிய எண்ணினும் செந்தமிழ் உரைப்பு பாடி அடைப்பித்தாரும் அடைப்பித்தாரும் நின்றார். ரெண்டு பேர் வந்தோம், நான் திறக்கிறதுக்கு பாடினேன், ஒருத்தர் வந்து அடைக்கிறதுக்கு பாடினார். நாங்க ரெண்டு பேரும் அங்கதான் இருந்தோம். மறைக்க வல்லரோ தம்மை, உனக்கு மறைச்சுக்க தெரியுமாக்கும் உன்ன, நீ மறைஞ்சிட முடியுமா, நீதான் சகலமமா இருக்கியே, இப்ப உன் முகத்தை காட்ட மாட்டேங்கிறியே. திருவாய்மூர் பிறைக்குள் செஞ்சடையார் இவர் பித்தரே அப்படின்னு பாடுறார்.
நான் ஒரு பாட்டு பாடினேன், அதுல கடைசி பத்தியில வந்து நீ வந்து கதவை வந்து திறந்த. அவர் ஒரு பாட்டு பாடினாரு, ஒரே பத்தியில கட்டுன்னு மூடிவிட்ட நீ. நீ இதெல்லாம் வந்து பண்ணின. இப்ப பார்த்தேன்னா என்னை வேற கூட்டிட்டு வந்த, இங்க திருவாய்மூருக்கு வா அப்படின்னு வேற கூட்டிட்டு வந்த, ஆனா உன்னை காணவே முடியல. இப்படி அவருக்கு வந்து ஒரு ஓரியன்டேஷனே இல்லை. திடீர்னு அங்க வந்து காசு கொடுத்ததை பாடுறாரு, அப்புறம் இங்க வேதாரண்யத்தை பாடுறாரு, அப்புறம் இங்கே ஓடி வந்ததை பாடுறாரு. இப்படி மாறி மாறி அவருடைய மனம் போய்கொண்டு இருக்கிறத பார்க்கும் பொழுது, இந்த பாடலை கேட்கும் பொழுது சம்பந்தர் இருக்கார், அப்போ வந்துட்டாரு. இந்த பாடலை கேட்டோடனே அவருடைய மனக்குறை அவருக்கு புரிந்தது. ஓ, இதுதான் அவரோட பிரச்சனை. சம்பந்தர் என்ன நினைச்சிட்டு இருக்கார் அப்படின்னு சொன்னா, இந்த தோணியப்பர் இருக்கார்ல, எந்த ஊர்ல இருக்கிற சிவனா இருந்தாலும் அவருக்கு தோணியப்பர் தான். இந்த தோணியப்பர் இருக்காரே நம்ம அப்பா, அவருக்கு அப்பர் மீது தான் ரொம்ப இஷ்டம் ஜாஸ்தி. அதனால அவருக்கு மட்டும் பத்து பாட்டு. நீங்க பாருங்களேன், இப்ப வந்து ஒரு குழந்தைய கூப்பிட்டு பாட்டு பாடு அப்படின்னு சொன்னோன்னா அது நல்லா இருந்ததுன்னா என்ன பண்ணுவோம்? இன்னொன்று பாடுறியா, இன்னொன்று சொல்றியா அப்படின்னு கேட்போம்ல. அப்ப பிரியம் இருந்தா தானே அதை கேட்க முடியும், அதானே லாஜிக்கு. ஆனா நாவுக்கரசர் வேற மாதிரி நினைச்சிட்டு இருக்காரு. சம்பந்தருக்கு அவரோட மனசுல என்னன்னா, அவருக்கு இவரை ரொம்ப பிடிக்குது, அதனால அவருக்கு பத்து பாட்டு சான்ஸ். அதுக்கப்புறம் தான் பொறுமையா கதை, அவருக்கு கதவை என்ன திறக்க தெரியாதா? பாட்டே பாடலனாலே கதவை திறக்க தெரியும். ஒரு பாட்டுல கதவை திறக்க தெரியும், ரெண்டாவது பாட்டுல தெரியும், இல்லை திறந்து வச்சுட்டு கூட உட்காந்துருக்கலாம். இல்லை இல்லை, பத்து பாட்டு பாடுங்க, அது வரைக்கும் நான் கேட்டுக்கிட்டு இருந்துட்டு தான் திறப்பேன்னு திறந்திருக்கார். ஆனால் நான் போதும் போதும் ஒரு பாட்டே பெருசு அப்படின்னு டப்புன்னு மூடிட்டார். இது யார் மனசுல இருக்கு? சம்பந்தர் மனசுல இருக்கு. அப்பர் மனசுல எப்படி இருக்கு? சம்பந்தர் மனசுல எப்படி? ரெண்டும் வேற வேற மாதிரி இருக்கு. இவருக்கு சாமிய அப்பருக்கு பிடிச்சிருக்குன்னு இவர் நினைக்கிறார், அவருக்கு சாமி சாமிக்கு வந்து சம்பந்தரை பிடிச்சிருக்கு அப்படின்னு அவர் நினைக்கிறார். இப்படி மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் நினைத்து கொண்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த வேதனையை போக்கணுமா இல்லையா? அதனாலதான் இந்த இடத்துக்கு வந்து அந்த இவர் இப்படி பாடும் பொழுது சம்பந்தருடைய மனசுல என்ன இருக்குங்கிறது அப்பருக்கு தெரியணுங்கிறதுக்காக இந்த ஒரு திருவிளையாடலை பகவான் நடத்துறார் அப்படின்னு பார்க்கிறோம். இப்போ ஒருவருக்கு ஒருவர் நான் இப்படி நினைச்சேன், நீங்க இப்படி நினைச்சீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு ஆறுதல் பண்ணிக்கலாமா இல்லையா?
அதனால இந்த என்னோட வா திருவாய்மூருக்கு வா அப்படின்னு கூப்பிட்டதுக்கு காரணமே என்னன்னா, இரு அடியார்கள் இருவருடைய மனங்களும் என்னென்ன நினைத்து கொண்டிருந்தது அப்படிங்கிறத ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அப்ப ஒரு அழகான பாடல் பாடுகிறார் திருஞான சம்பந்தர். தளிரிள வளரென உமைப்பாட தாளமிடவோர் கழல் வீசி கிளரிள மணியற வரையார்த்து ஆடும் வேடக் கிரியமர் விளரிள முலையவர்க்கு அருள் நல்கி வெண்ணீர் அணிந்தோர் சென்னியின் மேல் வளரிள மதியம் ஓடு இவராணீர் வாய்மூர் அடிகள் வருவாரே அப்படின்னு இந்த பாடல் வந்து பாடின உடனே அங்க சுவாமி வந்து காட்சி கொடுக்கிறார். திருஞான சம்பந்தருக்கு சுவாமியினுடைய காட்சி தெரிகிறது. பாடுறார் அப்படின்னு சொன்னா எப்படி அவருடைய உருவம் இருக்கிறது அப்படிங்கிறத தான் பாடுறார். தன்னை வர்ணித்து பாடக்கூடிய மகனை மகனுடைய பாடலை கேட்ட உடனே அந்த தந்தையானவர் வராமல் இருக்க முடியுமா? அதனால டக்குன்னு அவர் முன்னாடி வந்து பிரத்யக்ஷமா அவருக்கு மாத்திரம் தெரிகிறது. அது மட்டும் இல்லை, அப்பருடைய மனசு என்னதான் பண்பட்டு இருந்தாலும் அவருக்கு வந்து சமணத்திலிருந்து வந்ததுனால எப்பொழுதும் அவருக்கு ஒரு ஒரு சந்தேகமான ஒரு மனசு எப்பவுமே இருந்து கொண்டே இருக்கும். நம்மளை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரா இறைவன், ஏற்றுக்கொண்டிருக்கிறாரா இறைவன் அப்படின்னு. இதை பல பாடல்கள்ல அவர் வெளிப்படுத்தி கொண்டேதான் இருக்கிறார். அந்த தாக்கம்தான் அவருக்கு இறைவன் கதவை திறந்தது தாமதமாக திறந்ததற்கு காரணம் நாம வந்து மாற்று சமயத்திலிருந்து வந்ததுதான் அப்படின்னு ஒரு எண்ணம் அவருக்கு எப்பவும் இருந்ததுனால இது வந்து அப்படி ஒரு எண்ணமானது அவருக்கு அந்த அந்த இறைவன் நம்மிடம் நம்மீது அன்பு செலுத்தவில்லை அப்படிங்கிற எண்ணமானது அவருக்கு இருப்பதற்கான ஒரு ஒரு வாய்ப்பாக போயிடுது. இங்க இறைவனின் காட்சி அவருக்கு கிடைத்தது அப்படின்னு சொன்னா அது என்ன அப்படின்னா, அறியாமையில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு அறிவில் தெளிவு ஏற்படக்கூடிய காட்சி தான் இறைவனின் காட்சி. அப்படியே அவர் எப்படி வர்ணிச்சாரோ அது மாதிரி தளிர் இளம் பெண்ணாக இருக்கக்கூடிய உமை பாகனாக அவன் வந்து நின்றான் அப்படின்னு அர்த்தம் இல்லை. அப்படியெல்லாம் வரல இறைவன். அறிவின் காட்சி அப்படின்னு அது எப்ப கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, பொதுவாக நமக்கெல்லாம் அறிவின் காட்சி எப்ப கிடைக்கிறது அப்படின்னா, ஒரு நல்ல சத்குருநாதர் நமக்கு கிடைத்தால் அறிவின் காட்சி நமக்கு கிடைக்கிறது.
இந்த காட்சியை பார்த்தார் சம்பந்தர் அப்படிங்கிறத விட அப்பருக்கு மனதில் ஒரு தெளிவு அது ஏற்படுத்தியது அப்படிங்கிறது தான் இங்க விஷயம். என்ன அப்படின்னா, அறிவு என்ன பண்ணணும்னா அறிவில் அறிவு தெளிவை தரும். அறிவிலே தெளிவு, நெஞ்சிலே உறுதி, அகத்திலே அன்பினோர் வெள்ளம் அப்படின்னு பாரதியார் பாடுறார். இங்க சம்பந்த பெருமான் அப்பருக்கு ஒரு சத்குருவாக ஒரு நிலையை அடைந்து இறைவன் எல்லோருக்கும் பொதுவானவர் தான், சுவாமியோடைய காட்சி இதுதான், பாருங்க, உங்களுக்கு காட்சி கிடைக்கலன்னு சொன்னீங்கல்ல, இப்ப நீங்க பாருங்க அப்படின்னு அப்பரை இங்கு அந்த காட்சியை அவரும் தரிசனம் செய்ய வைக்கிறார் அப்படிங்கிறார். அவரும் தரிசனம் செய்ய வைக்கிறார். அந்த அறிவில் ஏற்படக்கூடிய தெளிவை இருவரும் பரிமாறிக்கொள்கிறார்கள். அதுதான் அங்க விஷயம். இறைவன் உடனே வந்தாரு, கா விடையேறிய செல்வனாக வந்தார் அப்படியெல்லாம் இல்லை. இந்த குழப்பம் தீர்ந்தது. இங்க விஷயம் என்ன, ஏதோ ஒரு குழப்பம் இருக்கு, அறியாமையினால ஏற்பட்ட ஒரு குழப்பம் இருக்கு. என்ன குழப்பம்? இறைவனுக்கு யார் மேல ரொம்ப பிரியம் ஜாஸ்தின்னு. இறைவனுக்கு பிரியங்கள்ல தாரதமியம்னு ஒரு விஷயமே கிடையாது. அவரோ வேண்டு இது தனக்கு உவமை இல்லாதவனாக இருக்கிறார், வேண்டுதல் வேண்டாமை இல்லாதவனாக இருக்கிறார். அவருக்கு இவர் வேண்டியவர், அவர் வேண்டாதவர்னு எப்படி இருக்கும்? அந்த பேதம் என்பது அவருக்கு இல்லை. அப்படிங்கிறதுனாலதான் நாவுக்கரசா அப்படின்னு ஆட்கொண்ட உடனேயே அவரை பேரிட்டு அழைத்தவர் அல்லவா, அவருக்கு என்ன பேதம் இருக்க முடியும்? ஆனா நாவுக்கரசருக்கு ஒரு அறியாமையானது இருந்து கொண்டு இருக்கிறது. அது இப்ப போகணும். இது இறைவனுடைய சங்கல்பம். இது சம்பந்தருக்கும் இதுக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது. சம்பந்தர் இங்க ஒரு நிமித்தம். இந்த பாடல் பாடுறதுங்கிறது ஒரு நிமித்தம், அவ்வளவுதான். இறைவன் அனைத்தையும் அவர் தான் எல்லா விளையாட்டுக்கும் story, screen play, dialogue, direction பூரா அவர் தான் எழுதுறாரு. இப்படி செய்தால் இவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அறிவில் தெளிவு ஆனது ஏற்படும். இறைவனே பல சமயங்களில் குருவாக இருந்து அந்த அறிவில் தெளிவை அவர்தான் காட்டுகிறார். இந்த காட்சியை காணுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு காட்சி தெரிகிறதுன்னா என்ன காட்சியை காண்கிறார் அப்படின்னு அழகா வர்ணிக்கிறார் நாவுக்கரச பெருமான். பாட அடியார் பரவக் கண்டேன், பக்தர் கணம் கண்டேன், மொய்த்த பூதம் ஆடல் முழவம் அதிரக் கண்டேன், அங்கை அனல் கண்டேன், கங்கையாளை கோடல் அறவார் சடையிற் கண்டேன். இதெல்லாம் அவருடைய காட்சியாக அவர் வர்ணிக்கிறார். என்ன கண்டார் மொத்தத்துல, அது என்ன கண்டார் அப்படின்னா, நான் இந்த திருவாய்மூர் அடிகளை நான் கண்டுகொண்டேன். என்ன அர்த்தம் அதுக்கு? அவரை ஸ்தூலமா நான் பார்த்தேன் அப்படின்னு புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு விதமான அர்த்தம். அது பக்திக்கு வேணா நல்லா இருக்கலாம். ஆனா உண்மையிலேயே என்ன கண்டுகொண்டார்னா தன் அறிவில் ஏற்பட்ட தெளிவை அவர் கண்டுகொண்டார். இறைமயமாக இந்த உலகம் இருக்கிறதுங்கிறத நான் புரிந்து கொண்டேன். எங்கும் எதிலும் பேதம் என்பதே இல்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன். இதுதான் அங்க முக்கியமான விஷயம். எல்லா இடத்துலயும் நம்ம எதனால வருத்தப்படுறோம் தெரியுமா? அடியார்களுக்கு கூட இந்த வருத்தம் வருகிறது அப்படின்னா எங்க எந்த சமயத்துல அது வருது அப்படின்னா, நமக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு, அந்த எக்ஸ்பெக்டேஷன் ஃபுல்ஃபில் ஆகாத போது வருத்தம் வருது. இந்த எக்ஸ்பெக்டேஷன் எப்ப வருதுன்னா, நான் வேறு நீ வேறு என்று எண்ணும் பொழுது மட்டும்தான் அந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. எல்லாரும் ஒன்றுதான் அப்படின்னு நாம நினைக்கும் பொழுது இங்கு சமமாக இருக்கக்கூடிய அந்த தூய உணர்வு அப்படிங்கிற தத்துவத்தை நாம் நோக்க நோக்க கற்றுக்கொண்டோம் அப்படின்னா இங்க பேதம் என்பதே கிடையாது. யார் மேல யார் கீழே கிடையாது, யார் பிரியமானவர்கள் யார் பிரியம் இல்லாதவர்கள்ங்கிறதே கிடையாது. இறைவன் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இறைவனுக்கு அனைத்தும் அனைவரும் ஒன்றுதான், ஒரு பேதமும் அவர்கிட்ட கிடையாது. அதனாலதான் கிருஷ்ணர் சொல்றார், அனைத்திலும் என்னை பார்ப்பவன், என்னில் தன்னில் அனைத்தையும் பார்ப்பவன், இவன்தான் வந்து உண்மையான ஞானி அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். அவனுக்குத்தான் வந்து தச்சமேன பிரணஷ்யதி அப்படிங்கிறார். அவனுக்கு நான் அழிவதில்லை, எனக்கு அவன் அழிவதில்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? நானும் அவனும் வேறு வேறு இல்லைன்னு அர்த்தம். அந்த வேறு வேறு இல்லைங்கிற எண்ணம் நமக்கு ஏற்பட்டாச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறமா நமக்கு இந்த பேத புத்திங்கிறது இருக்காது. நம்ம எந்த வரைக்கும் போறோம்னா நம்ம வேத புத்தியை நம்ம இறைவன்கிட்டயே ஏத்தி வச்சு பார்க்கிறோம். நமக்குள்ள இருக்கக்கூடிய இந்த வேதங்களை நம்ம இறைவன் வரைக்கும் ஏத்தி வச்சு பார்க்கிறோம். அவர் எப்படி நடந்திருப்பாரு அப்படின்னு. இது வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக அவருக்கு இது மாதிரி ஒரு சஞ்சலம் ஏற்பட்டது. அந்த சஞ்சலம் இந்த விதமாக தீர்ந்தது அப்படிங்கிறதாக நமக்கு ஒரு இந்த திருவாய்மூர் விஷயத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மேற்கொண்டு அவர்களுடைய யாத்திரை எப்படி போனது அப்படிங்கிறத பத்தி நாம அடுத்த பதிவுல சிந்தனை பண்ணலாம். ஹரி ஓம், நமஸ்தே.